அந்த திட்டம் பாவத்தையும் மரணத்தையும் அழித்து ஆண்களையும் பெண்களையும் தம்மோடுள்ள அந்யோன்ய உறவில் மீண்டும் சேர்ப்பதாக இருந்தது. நாசரேத் என்ற ஊரில் ஒரு வாலிப பெண் குடியிருந்தாள். அவள் யோசேப்பு என்ற ஒருவனை திருமணம் செய்ய நியமிக்கப்பட்ட கன்னிகையாக இருந்தாள். அவள் பெயர் மரியாள்.
கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். பயப்படாதே மரியாள், நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். நீ கருவுற்று ஒரு குமாரனை பெற்றெடுப்பாய். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய்.